திரு சீமான் அவர்கள் தஞ்சை பெரிய கோயில் நிழலை குறித்து சொன்ன விஷயம் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் பயங்கர பேசுபொருளாக பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆனா சின்ன வயசுல எனக்கு அந்த கேள்வி இருந்தது, அது எப்படி ஒரு கட்டடத்தோட நிழல் கீழே விழாம இருக்கும், சூரியன் எங்க உதிச்சாலும் அதோட நிழல் தரையில விழுந்தே ஆகும். வளர வளர புத்தகங்களோட இயற்கையோட வளர்ந்தனால எனக்கு இந்த விஷயத்தை பத்தி ஓரளவுக்கு தெரிஞ்சது. எனக்கு தெரிஞ்சதை நான் உங்ககிட்ட சொல்றேன். பல லட்சம் வருடங்களுக்கு முன்னாடி ஆதி தமிழர்கள் குறிஞ்சி முல்லை நிலங்கள்ல வாழ்ந்துகிட்டு இருக்க நேரத்துல அவங்களுக்கு வந்து சூரியன் தேவைப்படல, நிலவை வச்சே நாட்களை கணிச்சுக்கிட்டாங்க. நிலவோட சுழற்சி காலம் வந்து இருபத்தெட்டு நாட்கள், பெண்ணின் மாதவிடாயும் இருபத்தி நாளுக்கு ஒருக்கா வரும். இதை வச்சு நாட்களை கணக்கிட்டு அவங்க இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எப்ப தனக்கான உணவை தானே உற்பத்தி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் தோன்றி தமிழன் மருத நிலத்தை உருவாக்கினானோ அப்ப தேவைப்பட்டது சூரியன். ஏன்னா வேளாண்மைக்கு சூரியன் தேவை. சூரிய நாள் காட்டி பார்த்திருப்பீங்க, ஒரு குச்சியை நாட்டி அது விழுற நிழலை வச்சு காலத்தை கணிப்பாங்க. லண்டன்ல இருக்கிற ஸ்டோன் ஹெஞ்ச் அதுக்கு ஒரு உதாரணம். நம்மளுடைய தமிழ் விஞ்ஞானிகளான ஆதிசித்தர்கள் பூமியோட சுழற்சியும் சூரியனோட இடத்தையும் பொறுத்து நாள் மாதம் வருடத்தை கணிச்சு காலந்தெரிய உருவாக்குனாங்க. கிராமத்துல வாழ்ற விவசாயிகளுக்கு நல்லாவே தெரியும், சூரியன் எப்போதுமே கிழக்குல உதிக்காது, அதனுடைய திசை மாறும் அப்படின்ட்டு. அது கிழக்கு திசை. ஆனா சூரியன் எப்பவும் அதே கிழக்கு திசையில உதிக்குமானா கிடையாது. ஆறு மாசம் வடகிழக்க நோக்கி பயணிச்சுட்டு திரும்ப ஆறு மாசம் தென்கிழக்க நோக்கி பயணிச்சுட்டு திரும்ப அது பழைய இடத்துக்கே வரும். அந்த இடம் தான் ஈக்யூனாக்ஸ். சித்திரையில அங்க உதிக்கிற சூரியன் ஆனி ஆடி மாதங்கள்ல அங்க போயிடும் வடகிழக்க நோக்கி. அதுக்கப்புறம் திரும்ப ஐப்பசி மாதத்துல திரும்ப நடுவுல வரும். திரும்ப தென்கிழக்க நோக்கி தை மாதம் போகி, இப்ப தை, அதனாலதான் அங்க இருக்குது. அப்படியே திரும்ப இங்க வந்து சேர்ற இடம் தான் சித்திரை. இதுக்கு காரணம் பூமி சூரியனை நீள்வட்ட பாதையில சுத்தி வர்றது. ஆறு மாசம் வடக்கால உதிக்கும், ஆறு மாசம் தெற்கால உதிக்கும். இது சரியா வருடத்தில் இரண்டு முறை வந்து நடுவுல அந்த ஈக்யூனாக்ஸ்ல வந்துட்டு போகும். அதாவது உத்தராயணம்னு சொல்லுவாங்க. அதை சரியா கிழக்கோட மைய புள்ளிக்கு சூரியன் வர அந்த நேரம் தான் சித்திரை ஒண்ணு. ஆனா இன்னைக்கு சித்திரை ஒண்ணு நம்ம தப்பா கொண்டாடிட்டு இருக்கோம், நாள் தப்பி கிடக்குது. இதற்கு காரணம் இடையில் தமிழ் சமூகம் அயலினத்தவர்களால் சந்தித்த பல திணிப்புகளும் திரிபுகளும். தமிழ் தேசியம் வர அன்று இந்த இதெல்லாம் மாறும். அப்படி அந்த ஈக்யூனாக்ஸ் நாள்ல சூரியன் உச்சிக்கு வரப்போ சூரியனோட கோணம் வந்து சரியா தொண்ணூறு டிகிரியில இருக்கும். அந்த நேரத்துல நம்மளுடைய நிழல் நேரா நம்ம காலுக்கடியில தான் விழும். கூகுள்ல ஜீரோ ஷேடோ டேன்னு அடிச்சு பாருங்களேன், இந்த ஈக்யூனாக்ஸ் நடக்கிறப்ப எல்லா பொருளோட நிழலும் நட்ட குதிரை நே கீழே தான் விழும். இப்ப பெரிய கோயில் வரும். பெரிய கோயில் ஒரு ஆர்கிடெக்சர் ஒண்டர்னு சொல்லுவாங்க, கட்டுமான வியப்பு. அந்த கோபுரத்தோட அடிப்பக்கம் சரியா சதுரமா இருக்கும். அதுக்கு மேல பிரமிடு போன்ற நான்முனை கூம்பு, விமானத்துக்கு மேல வட்டமான ஒரு கல். இதுக்கு மேல உச்சியில நைன்டி டிகிரில சூரியன் வரப்போ அதோட நிழல் தரையில விழாது அந்த ஈக்வினாக்ஸ் நேரத்துல. என்னுடைய தாத்தா சொல்லியிருக்காரு, மதுரையில சித்திரை ஒன்றப்போ அந்த உச்சி வெயில் நேரத்துல நிழல் விழுறதே தெரியாது, அப்படி நட்ட குத்திரம் இருக்கும் அப்படின்ட்டு. ஆக தஞ்சை பெரிய கோயிலின் நிழல் ஈக்வினாக்ஸ் நடக்கிறப்போ வருடத்தின் இரண்டு முறை மட்டும் சரியா அதனோட நிழல் விழாது. இன்னைக்கு இருக்க அரசியல்வாதிகள் அதிகமா புத்தகம் வாசிக்கிறது எனக்கு தெரிஞ்ச திரு சீமான் அவர்கள் தான். ஆனா மனுஷன் ஈக்வினாக்ஸ்ன்னு சொல்லாம விட்டுட்டாரு போல. பெருமகனார் raja raja cholan வந்து சைவ சமயத்தை பின்பற்றியவர். நம்ம ஆதி தலைவன் சிவனுக்காக எழுப்பப்பட்ட அந்த கோபுரம் வெறும் கோபுரமா மட்டும் இருந்திருக்காது, அது ஒரு காலநிலையை காட்டும் கல்லாக இருந்திருக்கும். Astronomical stone. அன்னைக்கு அதை சுத்தி கழனிகள் தான் இருந்தது. எங்க நின்னு பார்த்தாலும் நிழல் விழுறது தெரியும். அந்த நிழலை வச்சு காலத்தை கணிச்சிருப்பாங்க. என் பார்வைக்கு ஐயா தமிழ வானியல்ல சிறந்து விளங்கியவன். முதல்ல எண்ணும் அப்புறம் தான் எழுத்தும் கண்ணன தகும்னு சொல்லியிருக்கான். ஒரு விஷயத்தை பத்தி ஒருத்தவங்க சொன்னாங்கன்னா நீ அதை பத்தி தேடு, நீ அதை பத்தி கத்துக்கோ, நீ தீர ஆய்ந்து உன்னோட அறிவை வளர்த்துக்கோ. ஒரு சகோதரனா நான் வேண்டிக்கிறேன். வெல்க தமிழ்.